அன்பு சகோதரமே, பரிசுத்த தேவன் இயேசுவின் மகிமைமிகு நாமத்தில் மகிழ்ச்சி பொங்கும் வாழ்த்துக்கள். தேவஜனமே, வீடுகளை சுத்தமாக்கி வெள்ளையடித்து பொருட்கள் எல்லாம் கழுவி அலங்கரிக்கிறோம். பழையன வேண்டாதவற்றை எரிக்கிறோம். இயேசு நீதிமான்களாய் வெளியே காட்சியளித்து உள்ளே அசுத்தங்கள் மாய்மாலங்கள் நிறைந்த உள்ளங்களை பார்த்து வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் என்கிறார். பிரிய சிநேகமே, இயேசு கூறுகிறார், போஜனபான பாத்திரத்தின் உட்புறத்தை முதலாவது சுத்தமாக்கு, அப்பொழுது வெளிப்புறமும் சுத்தமாகும் என்கிறார். பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதும்போது நமக்குள்ளே அசுத்தங்களாய் உள்ள தற்பெருமை, பணப்பிரியம், வீம்பு, அகந்தை, தூஷிப்பு, தாய் தகப்பன்மார்களுக்கு கீழ்ப்படியாமை, நன்றி இல்லாமை, பரிசுத்தம் இல்லாமை, அன்பில்லாமை, இச்சை அடக்கம் இல்லாமை, அவதூறு பரப்புதல், துணிகர பாவங்கள், இருமாப்பு, தேவனுக்கு பிரியராய் இராமல் சுகபோக பிரியராய் இருத்தல் போன்றவற்றை விட்டு விலகி ஓடு என்கிறார். திமிர்வாதக்காரனை குணமாக்கும்படி இயேசுவிடம் கொண்டு வந்தார்கள். அவரோ உட்புறத்தை தனது எம்ஆர்ஐக்கும் மேலான வல்லமையோடு அறிந்து, மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்றார். சுற்றி இருந்தவர்கள் அவனது உடலின் இயலாமையை மட்டும் பார்த்தார்கள். அந்த இயலாமை எதனால் கட்டப்பட்டிருக்கிறது என்பதை உள்ளத்தின் ஆழங்களை அறிபவர் அறிந்து பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதையும் வெளிப்படுத்தினார். நாமும் நம்மால் எழுந்து பிரகாசிக்க முடியாமல் முடக்கி போடுகின்ற நோய்கள், கடன் தொல்லைகள், குடும்ப பிரச்சனைகள், சமாதான குலைச்சல்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் இதையே பார்த்து கேட்டு ஆண்டவரை தேடுகிறோம். ஆண்டவரோ போஜனபான பாத்திரம் வெளியே சுத்தமாக அதன் உட்புறத்தை முதலில் சுத்தமாக்கு என்கிறார். நாம் பாவிகள் அல்ல என்போம் என்றால் பொய்யர்கள் ஆவோம். தேவனிடம் அறிக்கையிட்டு மனஸ்தாபப்பட்டு சமாதானப்பட்டு அவரின் இரத்தத்தால் சுத்திகரிக்கப்பட நம்மையும் நமது ஆத்துமாக்களையும் ஆணியால கடாவப்பட்ட திருப்பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். நமக்காய் பாவ பரிகாரியானவர், தந்தையோடு நம்மை ஒப்புரவாக்க வந்தவர், உட்புற சுத்தத்தை பரிசுத்தத்தை பார்த்து நமது வெளிப்புற தேவைகளை உடனே நிறைவேற்றுவார். நாம் கேட்பதற்கு முன்பே நமது தேவைகளை அறிந்தவர் நாம் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாய் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வாதங்களை நம் மீது வருஷிப்பார். இஸ்ரவேலாகிய நம்மை ஆசீர்வதிப்பது அவருக்கு மிகவும் பிரியமான காரியம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். துதிகன மகிமையை ஆண்டவராகிய இயேசுவின் வழியாக உமக்கே செலுத்துகிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமேன்.